காரைக்குடியில் இயற்கை மற்றும் யோகா மருத்துவ முகாம்.
Sponsored by Best Mummy Sweets and Cakes, இப்போது காரைக்குடியில்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் நமது உரிமை பாதுகாப்பு இயக்கமும் ஜிடிஎன் இயற்கை மற்றும் யோகா மருத்துவ கல்லூரி மருத்துவமனையும் இணைந்து காரைக்குடி ரயில்வே சாலையில் அமைந்துள்ள பாரத் வித்யாலயா பள்ளியில் இலவச மருத்துவ முகாம் நடத்தினார்கள். முகாமில் உடல் சார்ந்த அனைத்து விதமான நோய்களுக்கும் மருத்துவம் பார்க்கப்பட்டு, நோய்களின் தன்மை அறிந்து ஒவ்வொருவருக்கும் யோகா பயிற்சி, மூச்சு பயிற்சி, சூரிய ஒளி பெறுதல் பயிற்சி, ஆயில் மசாஜ் மற்றும் பலவிதமான நோய் நிவாரணிகள் வழங்கப்பட்டன. முகாமில் மருத்துவர்கள் ஜெகன் சுபா மற்றும் நவீன் பிரசாத் பொதுமக்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள் வழங்கினார்கள். முன்னதாக முகாமிற்கு வருகை தந்த மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் நமது உரிமை பாதுகாப்பு இயக்க நிறுவன தலைவரும் காரைக்குடி நகர மன்ற உறுப்பினருமான டாக்டர் பிரகாஷ் அனைவரையும் வரவேற்றார். முகாம் ஏற்பாடுகளை நமது உரிமை பாதுகாப்பு இயக்க நகர நிர்வாக குழு உறுப்பினர் பழனியப்பன் செய்திருந்தார். முகாம் சிறப்பாக நடைபெற நமது உரிமை பாதுகாப்பு இயக்க நிர்வாகிகள் பெரியசாமி, கவின் வேதாச்சலம், நாகராஜ், சிவராஜ், வசந்த கணேஷ், சக்திவேல், நௌரோ ஸ்டாலின், அண்ணாமலை, வசந்த், கண்ணன், சரவணன், முத்துபோஸ், வேலு மற்றும் பலர் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் உடன் இருந்தனர்.